நானும் இவ்வளவு நேரம் இதுல உட்கார்ந்து பத்து பாயும் உணஞ்சாச்சு. இந்த ஆளு சாப்பிட வீட்டுக்கு வரேன்னு சொன்ன மனுஷன் வரையும் காணோம். போன வந்தாலும் எடுக்க மாட்டேங்காரு. எந்த அளவு போய் தொலைஞ்சாருன்னு தெரியலையே. எங்க போறேன்னு எதுவும் சொல்லிட்டு போலையோ? உடன்குடி வரைக்கும் தான் போறேன்னு சொன்னாரு. போயிட்டு வந்துருவேன்னு தான் சொன்னாரு சாப்பாட்டுக்கெல்லாம். ஆனா மனசுல இன்னும் காணுமே. போன பண்ணாலும் எடுக்க மாட்டேங்காரு. என்ன பண்ணாலும் தெரிய மாட்டேங்கு. ஒருவேளை மறுபடியும் குடிக்க குடிக்க எங்கேயும் போயிட்டாரா என்னமோ தெரியலையே. ஐயா அப்படியெல்லாம் இருக்காதுக்கா. அப்படி போற மனுஷனா இருந்தா அங்க வீட்டுக்கு வந்திருப்பாராக்கும். என்னமோ தெரியல சரசு, என் மனசுக்கு என்னமோ ஒரு மாதிரியா இருக்கு. ஏன்க்கா அப்படி சொல்றிய? என்ன அந்த அண்ணன் வீட்டுக்கு வரலன்னா? பயப்படாதீங்க, பழையபடி குடிச்சிட்டுலாம் ஒன்றும் வர மாட்டாரு. எங்கேயாவது அவருக்கு தெரிஞ்சகிட்ட பேசிட்டு அப்படியே இருந்திருப்பாரா இருக்கும். பழைய இடத்துக்கு வேலைக்கு போன இடத்துல எங்கேயாவது பேசிட்டு வருவாரா இருக்கும் பொறுமையா. அதான் மோட்டரும் தோட்டத்துல என்ன மோட்டர் சரியாவலன்னு சொன்னியல்ல, சரி பண்ண கொடுத்தாதானே அவரும் மோட்டரை மாட்டின அப்புறம் தோட்டத்துல வேலை இருக்கும். இப்ப தோட்டத்துல ஒன்றும் வேலை இல்லைன்னு சொல்லிட்டு போயிருப்பாரு. வருவார் வருவார், நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. நானும் சோறு கறி எல்லாம் ஆக்கிட்டே கொஞ்சம் சாப்பிடுங்கன்னா சாப்பிட மாட்டேங்கிய. கலந்து சாப்பிட்டதே போதும், அதுவே தும்முன்னு இருக்குன்னு. ஐயா வேண்டாம் சரசு, நானே வீட்டில் சோறு கறி ஆக்குறது எல்லாம் அந்த ஆள கிடக்கு. எனக்கு போய் சாப்பிட மனம் இல்லாமல் அந்த மனசே வரலையான்னு அப்படியே யோசிச்சு யோசிச்சே இருந்து பாய முடிஞ்சிட்டு இதுலேயே இருந்துட்டேன். அப்புறம் பொறுமையா சாப்பிட்டுக்கிடுறேன். இப்படி சாப்பிடாமலே கிடந்த உடம்பு என்னத்துக்கு ஆகும்? நேரத்துக்கு நேரம் கொஞ்சம் நாளும் வாயில அள்ளி போட்டுருந்தோம். ஒரு நாலு பேருக்கு சாப்பிட்டாதான் நமக்கு தெம்பு இருக்கும். பிள்ளைகளெல்லாம் பார்க்காண்டாமா? மனசு கஷ்டமா இருக்குன்னு சாப்பிடாம கிடந்தா நம்மள யாரு பார்க்கறது நாளைக்கு? என்ன சாப்பிட்டு என்ன ஆக போகுது போ. ஒருவேளை தண்ணே அவங்க அக்கா வீட்டுக்கு போயிருப்பாரோ? சே சே, அங்க போக வாய்ப்பு இல்லை. அவரு இனிமே அவிய அக்கா வீட்டு வாசல மிதிக்காண்டேன்னுலாம் சொன்னாரு. அவரு அங்க போக வாய்ப்பு இல்லை பத்துக்க. ஒருவேளை அப்போ அந்த சொத்துக்கு கேஸ் போட போறேன்னு சொன்னாரே, அதுக்கு ஏதோ ஆளை பார்க்க போயிருப்பாரோ? அட அந்த காரியத்தெல்லாம் பண்ண மாட்டாரு. அப்படி பண்றவரா இருந்தாதான் என்கிட்ட சொல்லியிருப்பாரே. சரி அப்ப போனவர் வருவாருன்னு இருங்கக்கா, போய் சாப்பிடுங்க, சாப்பிடாம இருக்காதீங்க. பிள்ளைகளும் பள்ளிக்கூடத்துல இருந்து வர நேரம் ஆயிட்டுல. ஆமா, அவ்வளோ வேற வந்து தேடுவாளுவே, போய் பார்க்கணும். ஆமா போய் சாப்பிடுங்க, காப்பி கீப்பி ஏதாவது போட்டு குடிங்க, வேலையை பாருங்க. அந்த அண்ணன் வருவாவ, வர்ற நேரத்துல வரட்டுன்னு. அவ எங்கேயாவது வெளியாவது சாப்பிட்டுருப்பாவ. நீங்க அதுக்குன்னு சாப்பிடாம பட்டினி கிடக்காதீங்க. ஆ சரி சரசு, சரி அப்ப நான் வரட்டுமா? ஆ சரிக்கா, போயிட்டு வாங்க. சரி அப்ப நான் வாரேன். ஆ சரிக்கா, போயிட்டு வாங்க.
இந்த பிள்ளை வந்ததும் திங்கிறதுக்கு ஏதாவது இருக்கான்னு கேப்பா பண்டம். கொஞ்சோண்டு பருப்பு ஊற போட்டு வச்சிருக்கேன். நாலு வெங்காயத்தை வெட்டி போட்டு வடையை சுட்டு கொடுத்துட வேண்டியதுதான். நேரம் ஆயிட்டு நீ அப்போ வேற கூட்டிட்டு வருவார். இனிமேதான் பிள்ளைய வந்தாருன்னா காப்பியை போட்டு பயலுக்கு கடைக்கும் கொடுத்து விட்டுறணும் கையோட. வேற அதுக்கு ஒருக்கா நம்ம பையட்ட கடந்து கெஞ்சணும், ஐயா போயிட்டு வா, கொஞ்சம் இந்த காப்பியை கொண்டு கடையில் கொடுத்துட்டு வா கொடுத்துருவான்னு. அவன் போவாண்டேன்னு மல்லு கட்டுவான். அவன்கிட்ட வேற சண்டை போட இயலாது நமக்கு. வரும்போதே எல்லாம் ரெடியாக இருந்துச்சுன்னா இவர்கிட்டே கொடுத்து விட்டுறலாம். முன்னாடிய மாதிரிலாம் நமக்கு வேலை இருந்து செய்ய முடிய மாட்டேங்குது. ஏன்னு தெரியல, காலெல்லாம் வலிக்குது.
ஏக்கா ஏக்கா ரமணி.
அட யாரது வெளியே நம்மளை கூப்பிடியாது? தண்டபாணி சத்தமா இல்ல இருக்கு.
இல்லை நீ தானா? வா வா. இனிமே இந்த வீட்டு பக்கமே நீ வர முடியாதுன்னு நினைச்சேன், பரவாயில்லையே வந்திருக்கியே. மண்டபத்துல வச்சு என்னமோ பொண்டாட்டி தான் முக்கியம்னு போனா இன்னைக்கு என்னத்துக்கு வந்திருக்க? ஏன் பழையபடி உன் பொண்டாட்டி சொத்தை வாங்கிட்டு வான்னு அடிச்சு பத்திட்டாளா என்ன? அவ உன்னைய வெளியே துரத்துனாதான் ஏன் ஞாபகம் வரேன்னு உனக்கு?
என் பொண்டாட்டி ஒண்ணு என்னைய வெளியே அடிச்சு பத்தல, நான் தான் இன்னைக்கு சொத்து வாங்குறதுக்கு வந்திருக்கேன்.
என்னது சொத்து வாங்க வந்திருக்கியா? நான் தான் சொல்லிட்டேன்ல உனக்கு அந்த சொத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு.
அதனால தான் வக்கீல் நோட்டீஸோட வந்திருக்கேன். எனக்கு எப்படி உன்கிட்ட இருந்து சொத்து எல்லாம் வாங்கணும்னு தெரியும். அதனால நான் வக்கீல்கிட்ட பேசி எல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் வந்திருக்கேன்.
ஓஹோ, அந்த அளவுக்கு ஆயிப்போச்சு. இதெல்லாம் யாரு உன் பொண்டாட்டி ஏற்பாடா?
இங்க பாரு, நீ சும்மா தேவையில்லாம என் பொண்டாட்டியெல்லாம் இதுல இழுக்காத. அவளுக்கு நாங்க வந்த விஷயம் கூட தெரியாது. நான் எங்க போறேன், என்ன பண்றேன், எந்த விஷயமும் அவளுக்கு தெரியாது. இது நானா பண்ணின ஏற்பாடு தான். இப்பதான் வக்கீல்கிட்ட எல்லாம் பேசி எழுதி வாங்கிட்டு வந்திருக்கேன். இனிமேதான் நான் பண் எல்லாமே பண்ண போறேன். உன்கிட்டயும் ஒரு வார்த்தை சொல்லிடலான்னு தான் வந்தேன். நாளை பின்ன நான் ஏதாவது கேஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் நீ ஏன் கொடுத்தா, அதுக்கு முன்னாடியே என்கிட்ட ஒரு வார்த்தை பேசின என்னன்னு நீ கேட்டுறக்கூடாதுல்ல. அதுக்கு தான் இப்போ கொண்டுட்டு வந்திருக்கேன். உன்கிட்ட சொல்லிட்டு தான் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். மாமாவையும் ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்கேன். இப்போ வந்துருவேன்னு இருக்காரு அஞ்சு நிமிஷத்துல. அதனால அவர் வந்ததும் அவர்கிட்ட பேசிட்டு நான் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு முடிவெடுக்கலாம்னு இருக்கேன்.
நீ இந்த அளவுக்கு ஆவேன்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. அந்த அளவுக்கு உன் பொண்டாட்டி சொக்குப்படி மந்திரம் போட்டு உன்னைய மயக்கி வச்சிருக்கா. என்னால கேஸ் கொடுக்க அளவுக்கு என்ன? கூட பிறந்த அக்கா என் ரெண்டு பிள்ளைகளையும் வச்சுட்டு மாமனை எதோ தெருவில் நிக்கட்டுன்னு நீ முடிவு பண்ணிட்டாதானே? நீ பண்ணு பண்ணு.
இப்ப நானும் என் ரெண்டு பிள்ளைகளையும் வச்சுட்டு தெருவில் தான் நிற்கேன். நாளைக்கு அதுக்குள்ள கட்டி கொடுக்கணும்னா அதுக்கு நகை போடியதுக்கு என்கிட்ட எதுவும் கிடையாது. எல்லா சொத்தையும் நான் உனக்கு எழுதி தந்துட்டு நான் இப்ப நடுத்தெருவில் தானே நிற்கேன்.
அதான் எல்லாம் உன் பொண்டாட்டி உனக்கு சொல்லி கொடுத்து அதை வந்து இங்க பேசிக்கிட்டு இருக்கா. என்ன
இங்க பாருக்கா, இவ்வளவு நாள் நான் முட்டாளாதான் இருந்திருக்கேன். இப்பதான் எனக்கு ஞான உதயம் பிறந்திருக்கு. அதனால நான் இப்ப நான் செய்யறது எனக்கு சரின்னு தோணுது, நான் செய்யேன். இதுல என் லட்சுமிக்கும் எனக்கும் அவளுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அவளை நீ எந்த குறையும் சொல்லாத.
ரொம்ப பாஞ்சுக்கிட்டு வராத. உன் பொண்டாட்டியை சொன்னதான் அவ எப்படிப்பட்டவன்னு எனக்கு தெரியும். நீ மழுப்பிக்கிட்டு அலையாத.
ஆமாக்கா, இவ்வளவு நாள் என் பொண்டாட்டியை பத்தி தெரியாம தான் நான் இவ்வளவு நாள் இருந்துட்டேன். அவ சொல் பேச்சு கேட்டு இருந்திருந்தேன்னா நான் இப்ப எப்படியோ இருந்திருக்கலாம். அவ சொல் பேச்சு கேட்காதனாலதான் நான் இப்ப நடுத்தெருவுல நிக்கேன்.
ஓஹோ அப்படியா? அப்ப நான் தான் உன்னை ஏமாத்தி சொத்தை எழுதி வாங்கிட்டேங்கியோ? நீ அந்த சமயத்துல குடிச்சிட்டு சொல் பேச்சு கேட்காம தெரிஞ்சதுனாலதான் சரி அழிஞ்சு போயிடக்கூடாத சொத்து அவனை ரெண்டு பொட்டை பிள்ளைய வச்சிருக்கானா அவனுக்குன்னு ஒரு சொத்து எழுதி கொடுக்கலான்னு நான் பாதி நான் எனக்கு என் புருஷனு எல்லாத்தையும் ஏமாந்து நின்னாரேன்னு எனக்கு பாதி சொத்துல தான் நான் ஏன் ஏன் இதை இருக்கேன். உனக்கு அங்க ஒரு இடம் கிடக்குல்ல ஊர்ல, அந்த இடத்த உனக்கு நான் தாரேன்னு சொல்லிட்டோம்ல. நான் என்னமோ தரமாட்டேன்னு உன்னை ஃபுல்லா ஏமாத்தின மாதிரி சொல்றேன்.
இப்ப அந்த சொத்துலாம் இருந்திருந்தனா அதோட மதிப்பு என்னன்னு பாரு. நீ அங்க ஊர்ல கிடக்க ரெண்டு செண்டு இடமா மூணு செண்டு இடமா அதை தானே எனக்கு தாரேன்னா. ஏக்கர் கணக்குல சொத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டு இப்ப எனக்கு செண்டு கணக்குல தாரேங்கியோ, அதை எப்படி நான் ஒத்துக்கிட முடியும்? என் ரெண்டு முவல்ல ஒரு முவலையாவது உன் பையனுக்கு கட்டலான்னா அதுக்கும் நீ ஒத்து வர மாட்டேங்க.
அதெல்லாம் நடக்காது, கனவுல கூட நினைச்சு பாத்துறாத. நான் அதை என் வீட்டுக்காரோட தங்கச்சி பிள்ளைய தான் கட்டணும்னு இருக்கேன் என் மோவனுக்கு. அதெல்லாம் நாங்க ஏற்கனவே பேசி வச்சாச்சு. அதனால நீ உன் மோவலை கட்டணும்லாம் நீ நினைச்சு பார்க்காத.
சரி, உன் மொவனுக்கு என் முவலெல்லாம் கட்டாண்டா, நீ என் சொத்தை மட்டும் எனக்கு கொடுத்துரு போதும். அது என் மொவளுக்கு ராஜா கணங்கா மாப்பிள்ளை பார்த்து நான் ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணி வைப்பேன். நீ என் சொத்தை மட்டும் கொடு.
மாமா என்னாச்சு? என்னாச்சுமா? என்ன பிரச்சனை? ஏன் மாமா கத்திட்டு இருக்கீங்க?
வா மருமவனே, உங்க அம்மா மேல கேஸ் கொடுக்க போறேன். என் சொத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டு இப்ப எனக்கு எதுவும் தராம இருக்கால்ல, அதுக்கு தான்.
என்ன மாமா சொல்றீங்க?
அப்படிதான் கேளியா, அம்மா மேல கேஸ் போட போறேன்னு மிரட்டியான்.
அம்மா அழாத, எதுக்கு அழுதுகிட்டு இருக்க இப்ப நீ?
சொந்த தம்பியே என் மேல கேஸ் போடுவேன், உடைய ஜெயில பிடிச்சு போடுவேங்க. அதெல்லாம் கேட்டுக்கிட்டு எப்படி என்னால இருக்க முடியும்? மனசே தாங்க மாட்டேங்கு.
என்ன மாமா, அதான் அப்பா சொத்துலாம் தந்துடுறேன்னு சொன்னாங்கல்ல, அப்புறம் எதுக்கு இப்ப கேஸ் எல்லாம் போட போறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
எனக்கு கரெக்டா பதில் சொல்லணும். பதில் சொல்லலைன்னா நான் போலீஸ் ஸ்டேஷன் போறது உறுதி.
மாமா அப்படிலாம் சொல்லாதீங்க மாமா, இருங்க நான் அப்பாவுக்கு ஃபோன் பண்றேன்.
இந்த உங்க அப்பன் மருமகளை கூப்பிட்டுட்டு வந்துட்டு இருக்கேன்னாரு. வந்துருவார் வந்துருவாரு. நான் வந்துட்டு அவங்ககிட்ட பேசிட்டு தான் நான் எதா இருந்தாலும் பண்ண போறேன்.
சரி நீங்க முதல்ல வந்து உட்காருங்க மாமா. ஏற்கனவே ஃபங்க்ஷன்ல அவ்வளவு பிரச்சனை, இப்போ இன்னும் அந்த பிரச்சனை பெருசாயிட்டே போகுது மாமா. எப்படி பிரச்சனையை சால்வ் பண்ணலாம்னு யோசிக்காம நீங்களும் இதை பெருசுபடுத்திக்கிட்டே இருக்கீங்களே.
இங்க பாரியா, உனக்கு தெரியாது உன் அம்மையை பத்தி.
இங்க பாரு தண்டபாணி, சும்மா தேவையில்லாத பேசிட்டு இருக்காத என் பிள்ளைகிட்ட. உனக்கு எனக்கும் பிரச்சனைனா நீ என்கிட்ட பேசு, என் பிள்ளைகிட்ட என்னைய பத்தி தப்பா பேசி அவன் மனசை கலைக்க பார்க்காத.
இங்க பாரு, உன்னை பத்தி நான் எதுவும் சொல்லல. நீ என் சொத்தை எழுதி கூட நான் போயிட்டே இருக்கேன்.
மச்சான்.
ஆ வாங்க மாமா.
எம்மா சஞ்சனா, போ உள்ள போய் கை கால் மூஞ்ச கழுவிட்டு போய் காப்பி கீப்பி குடிச்சிட்டு போய் படிக்கணும்னா போய் படிப்போ.
ஆ சரிப்பா. ஏ குண்டா, காலேஜ்ல இருந்து வந்துட்டியா?
போ போ உள்ள போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு போய் படி போ.
என்ன எல்லாம் ஒரு படியா இருக்குவே, எதுவும் பிரச்சனையும்?
வாங்க மாமா, உங்களுக்கு தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
பாருங்க, என் மேல கேஸ் போடுவேன்னு வந்து நிக்கான். வக்கீலெல்லாம் பார்த்து பேசிட்டானா, என் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன்னு வந்து நிக்கான்.
ஆமாம் மாமா, எனக்கு வேற வழி தெரியல, அதனால நான் வக்கீலெல்லாம் பார்த்து பேசிட்டேன். கேஸை கொடுக்கலான்றாவ, கொடுத்தா எனக்கு சாதகமாக வருங்காவ, நான் அதனால கொடுக்கலான்னு இருக்கேன்.
எதுக்கு மச்சான் அவசரப்படுறீங்க? நான் தான் எல்லாம் பேசி சால்வ் பண்ணிடலாம் நம்மள, அதுக்குள்ள எதுக்கு வக்கீல் எல்லாம் பார்த்து பேசிட்டு கிடந்திய? கேசு கீசு கொடுத்தா பிரச்சனை பெருசாயிட்டு இழுத்துக்கிட்டே கிடக்கும். இது நமக்கும் ரெண்டு குடும்பத்துக்குமே அது பிரச்சனை, மனசு சங்கடம் வரும். எதுக்கு இது?
அப்போ என்னைய வாயை பார்த்துட்டு இருக்க சொல்றீங்களா மாமா? நான் ரெண்டு பொட்டை பிள்ளைய வச்சிருக்கேன். நான் அதை நாளைக்கு கரை ஏத்தணும். அதுல ஒரு பிள்ளையாவது உங்க பையனுக்கு கட்டுவியலான்னா அதுவும் கட்ட மாட்டேங்க எங்க அக்கா.
அதெல்லாம் நடக்காது நடக்காது, அதை பத்திலாம் அங்க பேசாதன்னு சொல்லிட்டேன். இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் அதை பத்தி நினைச்சு கூட பாத்துறாத.
ரமணி, நீ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருன்னு சொல்லிட்டே, உன் வாயினாலதான் இவ்வளவு பிரச்சனையும்.
ஆமா வாங்க, எல்லாரும் என்னையே குறை சொல்ல வாங்க. நான் இல்லைன்னா இன்னைக்கு இந்த குடும்பம் இவ்வளவு தூரம் வந்து நின்று இருக்காது, அதை நினைச்சுக்கிடுங்க.
எம்மா உன்கிட்ட பேச ஆகாதுமா, கொஞ்ச நேரம் நீ அமைதியாயிரு. நான் இந்த பிரச்சனையை எப்படி பேசி முடிக்கணுமா நான் முடிச்சுக்கிட்டேன். மச்சான் நீங்க கொஞ்சம் வாங்க, நான் உங்ககிட்ட தனியா பேசணும்.
ஆமா, எதுவா இருந்தாலும் நீங்க இங்கேயே பேசுங்க, எந்த ஒளிவு மறைவும் வேண்டாம்.
சரி மச்சான், நீங்க உங்க ஊர்ல ஒரு தோட்டம் வாங்கணும்ல, அந்த தோட்ட ஏக்கர் இப்போ நீங்க வாங்கின சொத்தை வித்த விலையை விட இப்ப அது அதிகம் தான். நீங்க அந்த தோட்டம் உங்களுக்கு ஓகேன்னா சொல்லுங்க, நான் அதை உங்க பேர்ல எழுதி வச்சிடுறேன்.
எங்க என்ன சொல்றீங்க? அது என் நகையெல்லாம் அடமானம் வச்சு எடுத்து வாங்கினது. அதை இப்பதான் எல்லாம் கட்டி முடிச்சு நம்ம கைக்கு வந்திருக்கு. அதை இப்ப எழுதி கொடுக்கீங்க?
நீ அமைதியா வாயை முடிக்கிட்டு இருந்துருன்னு சொல்லிட்டேன். அப்புறம் உங்க ஊர்ல பழைய இடத்துல ஒரு இடம் கிடக்குன்னு சொன்னாவ, அந்த இடத்தையும் நீ வாங்கிக்க, நீயே வச்சுக்க, அதையும் எழுதி தந்துடுறோம். இதுக்கப்புறம் இந்த சொத்து பிரச்சனையும் வச்சுட்டு எங்ககிட்ட எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது. நீ சரின்னு சொன்னா நாங்க எழுதி தந்துடுறோம் ஒரு நல்ல நாள் பார்த்து. என்ன சொல்ற?
எங்க அதெல்லாம் முடியாது முடியாது.
எங்க அக்கா முடியாதுங்க, நீங்க இப்படி சொல்றீங்க, நான் என்ன பண்ணணும்?
உங்க அக்கா அப்படிதான் சொல்லிட்டாடாப்பா, நான் பாத்துக்கிட்டேன். உனக்கு சரின்னா சொல்லு, நான் ஒரு நல்ல நாள் பார்த்து எழுதி தந்துடுறேன். என்ன சொல்ற? உங்க வீட்டை மட்டும் என்ன தங்கச்சிட்டு பேசிட்டு கூட நீ முடிவெடுத்துட்டு சொல்லு, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நீ கேசு கிசுலாம் எதுவும் கொடுக்காண்டாம். கொடுத்தாலும் இது மேற்கொண்டு பிரச்சனையா தான் ஆகும். அது இழுத்து அடிச்சுட்டு அடக்கும், அது ரெண்டு இருக்கும் சங்கடம். இப்போ நீ அந்த இடத்த நான் எழுதுனா இப்போ அதுவே நல்ல லட்சக்கணக்கில் போகும். அதனால உனக்கு சரின்னா சொல்லு.
சரி மாமா, அப்ப நான் லட்சுமிகிட்ட பேசிட்டு நான் உங்களுக்கு சொல்றேன். அதுக்கப்புறம் ஒரு நல்ல நாளாக பார்த்து எழுதிடுவோம்.
சரி, அவ்வளவுதான். இனிமே இந்த இட பிரச்சனை இன்னையோட வாஞ்சிருந்தா அதுக்கப்புறம் இந்த இடத்த பத்தி என்ன ஏமாத்திட்டா உன்னை ஏமாத்திட்டேன்னு பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டேன் அம்மா.
எந்த பிரச்சனையும் இருக்காது. அதுக்கப்புறம் நீங்க யாரோ நான் யாரோன்னு உங்க வழிக்கே வர மாட்டேன். நான் என் பொண்டாட்டி பிள்ளைகள்னு பார்த்துக்கிட்டு நான் என் குடும்பத்தை பார்த்துக்கிடுவேன்.
மாமா அப்படிலாம் சொல்லாதீங்க மாமா. நீங்களும் எல்லாரும் இங்க வந்து போய் இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் மாமா நாங்களும் நினைக்கோம்.
ஆமா நினைப்பா, இவன் சொத்தை எழுதி இவன்ட்ட கொடுத்ததுக்கு அப்புறமா இவன் இவனோட ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாது, ஞாபகம் வச்சுக்க. அப்புறம் இவன்கிட்ட உறவு கொண்டாட என்ன இருக்கு?
சரி மாமா, அப்ப நான் வாரேன்.
ஆ சரி, போயிட்டு வாங்க. காப்பி கீப்பி எதுவும் குடிச்சீங்களா?
ஆமா இப்ப இவனுக்கு காப்பி தான் ஒரு கேடு.
இல்லை மாமா, எதுவும் வேண்டாம். சரி நான் வாரேன்.
ஆ சரி, பார்த்துட்டு பேசிட்டு சொல்லுங்க.
ஆ சரி மாமா, வாரேன். மருமகனே போயிட்டாரேன்.
ஆ சரி மாமா.
ஆமா மாமே, பொல்லாத மாமே.
மணி, நீ வாயை முடிக்கிட்டு அமைதியா இருன்னு சொல்லிட்டேன். உன்னாலதான் இப்ப இவ்வளவு பிரச்சனையும். நீ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்திருந்தா இவ்வளவு பிரச்சனையும் வந்திருக்காது. உன் பணத்து முறினாலதான் சொந்த பந்தனை எல்லாத்தையும் இழந்து இன்னைக்கு சொத்தையும் மறுபடியும் இழந்து நிற்க வேண்டியிருக்கு. உன் தம்பிட்டையும் தம்பி பொண்டாட்டியும் நல்ல மாதிரியா இருந்திருந்தாலே அவிய இப்படி கேஸ் போடுவேன் சொத்தை வாங்குவேன்னு வந்து நின்றுக்க மாட்டாவ. அவங்க மேல திருட்டு பலியை கட்டி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இன்னைக்கு இந்த நிலைமையில வந்து நிற்கும். உன் தம்பி கேஸை கொடுத்தான்னா நம்ம அவளத்தையும் இழந்துட்டு நிற்க வேண்டியதுதான்.
அவன் கேஸ் எல்லாம் போட்டா ஒன்றும் செல்லாது. அவன் சுயநலமோட தானே எனக்கு எழுதி தந்தான். அவன் என்ன அப்ப என்ன அவன் கோமாவிலையா இருந்தான் எழுதி தரும்போது? நீங்க இப்படி ஒரு மண்ணும் தெரியாத மக்கா இருக்கியல.
ஏதாவது அரைஞ்சிட கரைஞ்சிட போறேன், அமைதியா போயிரு. போ, தலைவலிக்கு காப்பி போட்டு கொண்டா.
காப்பியெல்லாம் ஒருத்தருக்கும் கிடையாது. போங்க போய் கடையில வாங்கி குடிங்க. நான் ஒன்றும் செய்யற மாதிரி இல்லை. இப்போ இருக்க சொத்தை எழுதி கொடுத்துட்டு இந்த வீட்டையும் கடையும் வச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். சிறுக சிறுக அதுலையும் இதுலையும் சேர்த்து பிள்ளைகளுக்கு ஒரு நாளைக்கு போறக்குள்ள சொத்து சேர்த்து வச்சிடலான்னு பார்த்தா இவரு ஒன்றும் சேர்த்துக்கிடாண்டாரு. நல்லா தெரிஞ்சு போச்சு.
அம்மா சொத்து சொத்துன்னு அலையாதம்மா.
இல்ல போகும்போது நாங்கள் வேளா கொண்டுகிட்டு போறோம் தலையில சுமந்துக்கிட்டு உங்களுக்காண்டி தானே நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன்.
ஏம்மா நாங்க என்ன சொத்தா கேட்டோம்? நீங்கள் இருக்க வரைக்கும் உங்களுக்குன்னு வீடு கடையை நீங்க சம்பாதிச்சுட்டு போனீங்கன்னா எங்களுக்கு எங்க காலத்துக்கு நாங்க சம்பாதிக்க தெரியும். படிச்சு நல்ல வேலைக்கு போய் நாங்க இதை விட பெருசா நாங்களும் வீடை கட்டுவோம், நாங்களும் சம்பாதிப்போம் எங்க பிள்ளைகளுக்கு. நீ இப்படி எங்களுக்கு பாவத்தை சம்பாதிக்காம இருந்தாலே போதும்.
ஆமா உனக்கு இப்ப நாங்க பாவத்தை தான் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ரமணி போ, போய் எனக்கு காப்பி போட்டு எடுத்துட்டு வானே, தலை வலிக்குது.
இருங்க போட்டி எடுத்துட்டு வரேன். காப்பி காப்பின்னு உயிரை விட்டுட்டு அடப்பாரு. வீட்டுல நம்மள ஒரு வேலைக்காரியா தானே பார்க்காவ அவ்வளோ வரும். வேற அப்படிதான் இருக்கும். நம்ம சொல் பேச்சு கேட்டா தானே.
ஐயா நீ எதை மனசுல வச்சுக்காத, போ போய் கை கால் முந்து கழுவிட்டு போய் உட்காந்து படிக்க வேலை இருந்தா போய் பாரு, நான் பாத்துக்கிறேன். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா, இப்படி எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா எப்படிப்பா?
சரி சரி, நீ அதை பத்தி யோசிக்காத, எல்லாம் ஒரு நாள் சரியாகும். போ, போய் படிக்க வேலை இருந்தா போய் பாரு.
நான் கூட இந்த சடங்குல எல்லாரும் ஒன்று சேர்ந்துருவோம், எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிரும்னு நினைச்சேன். ஆனா இன்னும் பிரச்சனை அதிகமாயிட்டே போகுது. எப்படி இதை பிரச்சனை சரியாகி இனிமே ஒன்று சேரும் குடும்பம்ன்றது எனக்கு தெரியல.
அதெல்லாம் நேரம் நல்லது நடக்கும்போது நடக்கும். நீ போ போ.
ஆ சரிப்பா.
இனிமே இந்த வீட்டுல நம்ம பேச்ச மட்டும்தான் கேட்க மாதிரி இருக்கணும். இல்லாட்டினா கிளம்புன்னு இவளை சொன்னாதான் இவ சரிப்பட்டு வருவா. இல்லாட்டினா நம்மள கிறுக்கு பிடிக்க வச்சிருவா இவா. நானும் வாயால சொல்லி பார்த்துட்டேன். இனிமே கை நீட்டினாதான் சரி வருமா என்னமோ தெரியல இந்த ரமணிக்கு.